நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மீண்டும் விஸ்வரூபம் எடுக்கும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் விவகாரம். பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று பாடம் எடுப்பேன் களம் இறங்கிய நடிகை குஷ்பு. என்னப்பா, நேற்று அண்ணாமலை அவர்களும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் இருவரும் சந்தித்து விட்டார்கள். மனமாச்சிரங்கள் கிடையாது. அதுவும் இல்லாமல் நேற்று நம்முடைய அண்ணாமலை அவர்கள் வந்து அமித்ஷா அவர்கள் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை மிரட்டுனாங்களா அப்படின்னு கேட்டதுக்கு, ஏங்க குடும்ப பாசங்க, என்றைக்கும் அமித்ஷா அவர்களை பொறுத்த வரைக்கும் மிரட்டவே மாட்டாருங்க. ஆனால் நீங்களாக இருந்தாலும் நானாக இருந்தாலும் யாராக இருந்தாலும் அமித்ஷா அப்படிதாங்க பேசுவாருங்க, உரிமையில் பேசுவாருங்க. அதாவது எங்கள் கட்சியில் பொறுத்த வரைக்கும் கை கட்டி நிற்கணும். இரண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா ஓடிப்போய் ஓடிப்போய் அதிகார தோணியில் சேரில் உட்காந்துன்னு மிரட்டணும் அப்படிலாம் எண்ணம் கிடையாதுங்க. எல்லாரும் சமந்தாங்க. நம்முடைய அமித்ஷா அவர்களும் வந்து பாஜக ஒரு காரியதரிசி, அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களும் ஒரு காரியதரிசி. அதனால் குடும்ப பாசத்தோடு தான் அவங்ககிட்ட அறிவுரை வழங்கினாருக்காண்டி ஒருபோதும் மிரட்டவே இல்லைங்க. அதனால் இனிமே அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் மற்றும் அமித்ஷா இந்த வீடியோவை பரப்பி நீங்கள் என்ன விஷயத்தை பேசினாலும் அதுக்கு 10 பைசா பிரயோஜனம் கிடையாது. அதனால் அந்த விஷயத்தை தூக்கி எறிங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அண்ணாமலை அவர்கள் மிரட்டலாம் இல்லை, பாசத்தோடு அறிவுரை வழங்கினார். ஒரு குடும்ப உறுப்பினர் போல தான் அப்படின்னு சொல்லிட்டு அதை முடிவுக்கு கொண்டு வந்த பிறகும் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்குதுன்னு சொல்கிறியப்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆமாங்க, இப்போது குஷ்பு அவர்கள் களம் இறங்கி இருக்கிறாங்க. சரி, குஷ்பு ஏன் திடீர்னு அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் விவகாரத்துக்காக களம் இறங்கணும் பார்த்துடலாமா? அதற்கு முன்பாக இப்போ தான் இந்த விவசாயியுடைய யூடியூப் சேனல் வந்திருக்கீங்கன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு உங்கள் நண்பர்கிட்டையும் சொல்லுங்கள். ஆதரவளிக்கின்ற அத்தனை நண்பர்களுக்கு நன்றிங்க. ஆனால் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும், நம்மளும் வேகமாக வளரணும், என்ன சொல்கிறதுங்க. சரிங்க, இப்போது நம்ம குஷ்பு அவர்கள் களமிறங்க வேண்டிய கட்டாயம் ஏன் ஏற்பட்டது அதை நீங்கள் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? மீண்டும் ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் அக்கா அவர்களுடைய விவகாரம் விஸ்வரூபம் எடுக்கணும் அதையும் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? அதையெல்லாம் நான் விளக்குவதற்கு முன்பாக ஒரு வீடியோவை பார்த்துட்டு வாங்க. முதல்ல நீர்த்திரை என்ற யூடியூப் சேனலில் தான் இதை நான் எடுத்தேன். முதல்ல அவங்களுக்கு ஒரு நன்றியை சொல்லிடலாம். இப்போ அந்த வீடியோவை நீங்கள் பாருங்கள்.
இப்போ ஒரு அக்கா இன்னைக்கு ஆந்திராவுக்கு போய் அமித்ஷா கூப்பிட்டு காதுல ரெண்டு அறை வச்சு அமைச்சிருக்கிறான். மரியாதையா மூடின்னு ஒழுங்கா இருக்கணும், அங்க இங்கன்னு வாய திறந்த மகளை வெட்டி பொச்சிருவேன்னு சொல்லியிருக்கான் அமித்ஷா. அவன் மூஞ்ச பார்த்தா அப்படிதான் இருக்குது. அது பார்த்து இன்னைக்கு பார்த்து எங்க அக்கா அந்த சுருட்ட முடியெல்லாம் நீட்டு முடியாக்கி வீ கேருக்கு போய் தலையெல்லாம் ஆக்கி ஸ்டைலா போயிருக்குது. இதுக்கு தான் சொல்றது ஒரு பழமொழி இருக்கா இல்லையா? நாயை கூட்டி வச்சாலும் எங்க போவோம்? ஆயி துண்ண போவோம். நம்ம ஊரு பொண்ணாச்சே, நம்ம இலக்கிய தென்றல் குமரி அனந்தன் பொண்ணாச்சே, ரெண்டு ஸ்டேட்டுக்கு கவர்னர் ஆத்தா, ரெண்டு ஸ்டேட்டுக்கு, பாண்டிச்சேரிக்கு தெலுங்கானாவுக்கு. அங்கிருந்து இங்க பறக்கலாம், இங்கிருந்து அங்க பறக்கலாம். பங்களா பாத்தினா நம்ம இங்க பங்களா இருந்துச்சுன்னா மணலி மார்க்கெட் இல்ல, அங்க கேட்டு, அங்க 50 போலீஸ் நிக்கும், இங்கே உள்ளெல்லாம் போலீஸ் நிக்கும், கிளம்புனா போலீஸ் கிளம்பிக்கும், இறங்குனா போலீஸ் இறங்கிக்கும். இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்தா அதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு தென் சென்னையில வந்து நின்றுச்சு. எங்க கேண்டிடேட் யார் தெரியுமா? தமிழச்சி தங்கப்பாண்டியன். அது தேர்தலில் சொல்லுது தமிழிசை அக்கா. அண்ணாமலை வராரு பிரச்சாரத்துக்கு, அக்காவுக்கு பிரச்சாரம் பண்ண தம்பி வராரு. அது மைக்கு பிடிச்சி சொல்லுது, தம்பி வருவதற்கு முன்னால் கேட்டார், அக்கா நீ எத்தனை லட்சத்தில் வெற்றி பெறுவாய் என்று கேட்டார். நான் 1 லட்சம் என்று சொன்னேன். தம்பி ஏறி விட்டார் ஜீப்ல, தம்பி ஏறி விட்டார், இப்போது 2 லட்சம். இப்ப வாயில் என்ன வைக்கிறது?
இவர் யாருன்னு கேட்குறீங்களா? இவர் தான் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இவரை தான் திமுகவில் நிரந்தரமாக நீக்கிட்டாங்களாப்பா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்களா? ஆமாங்க, நீக்கிட்டாங்க. இருந்தாலும் மீண்டும் திமுகவில் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்ததுனால சேர்த்துக்கிட்டாங்க. ஏன்னா திமுக கூட்டத்துக்கு ஆட்கள் வரலை. நராசமாக ஆபாசமாக பேசினா தான் திமுக கூட்டத்துக்கு ஆள் வருவாங்க போல இருக்குது. அதனால் கூட்டத்துக்கு ஆள் வரலன்றதுனால மீண்டும் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. அதுலேயும் அண்ணா போன்ற பேச்சாளர், கலைஞர் போன்ற பேச்சாளர், நாவலர் போன்ற பேச்சாளர், எம்ஜிஆர் போன்ற மாபெரும் மக்கள் திலகங்கள் எல்லாம் இந்த திமுக இருந்தது. அந்த திமுகவை வளர்த்தாங்க. பேசி பேசியே வளர்ந்தது திமுக இயக்கம். ஆனால் இன்றைக்கி அந்த பேச்சாலே வந்து அழிஞ்சு போடும் போல் இருக்குதுங்க. இன்றைக்கி கோயம்புத்தூரில் முப்பெரும் விழா நடக்குது. 40க்கு 40 தொகுதி வெற்றி பெற்று விட்டார்கள் திமுக காரங்க. இரண்டாவது கலைஞர் நூற்றாண்டு விழா. மூன்றாவது வந்து மீண்டும் கோயம்புத்தூரானது திமுக கோட்டையாக மாறி இருக்குது. இந்த மூன்றையும் அடிப்படையாக வச்சு முப்பெரும் விழா நடக்குது. அந்த இடத்துல கூட்டம் கூட்டணும்னா இந்த மாதிரி சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி மாதிரி ஆட்கள் தேவை போலகுது. அதனால தான் மீண்டும் கட்சியில் சேர்த்துக்கிட்டாங்க. அதாவது வெற்றி கொண்டான் வெற்றி கொண்டான்னு ஒருத்தன் திமுகவில் இருந்தானுங்க. அவனை கடந்த காலங்களில் யாருமே அடிச்சிக்க முடியாது. அவன் செத்து போயிட்டான். அவன் இடத்த யாருடா நிரப்புவாங்க அப்படின்னு பார்க்கும்போது இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்றவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா நிரப்புவாங்க போல இருக்குது. அதுலேயும் அக்கா தங்கச்சியோடு இவன்லாம் பிறந்தானா, இல்லை தாய் தந்தையரோடு இவன் வாழ்ந்தானா, இல்லை குடும்பத்தில் இருக்கிறவங்க இவனுடைய பேச்சை கேட்டால் என்ன நினைப்பாங்க? மேடை தான் இல்லைன்னு சொல்லலை, ஆனால் இருந்தாலும் ஒரு நாகரிகம் வேண்டாமா? அதுலேயும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இந்த மாதிரி விமர்சிக்கவே கூடாது. அக்காலாம் எவ்வளோ கண்ணியம் மிக்கவங்க. அவங்க மீது எந்த சர்ச்சையும் இது வரைக்கும் வந்ததே கிடையாது. அரசியல் களத்தில் ஊழல் செஞ்சிட்டாங்க, அடாவடி அடிச்சிட்டாங்க, அதிக பிரசங்கத்தனமாக பேசி போட்டாங்க, இப்படி எந்த ஒரு தவறான இமேஜும் அக்கா மீது வந்ததே கிடையாது. அவ்வளவு கண்ணியமாக பேசக்கூடியவங்க. ஏன்னா அவங்க அப்பா பொறுத்த வரைக்கும் தமிழுக்காகவே உயிர் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றவர். அந்த அளவுக்கு காங்கிரஸில் இருந்தாலும் காந்தியவாதியாகவே வாழக்கூடியவர். இன்னும் காங்கிரஸ் தமிழ்நாட்டில் உயிரோடு இருக்குதுன்னா அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அப்பா மாதிரியான காந்தியவாதிகள் இன்னும் அந்த கட்சியில் இருப்பதனால தான். இல்லைன்னு வச்சிங்களேன், அந்த கட்சி எப்போதும் அழிஞ்சு போயிருக்கும். ஏன்னா திமுகவுக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி போன்ற ஒருத்தன் பேசி பேசி அழிப்பது போன்று காங்கிரஸ்லேயும் EVKS இளங்கோன்னு ஒருத்தன் இருக்கிறான். அவன் பேச தேவையில்ல, செய்கையிலே பலவற்றை செஞ்சு தொலைக்கிறான். அந்த மாதிரி ஆட்கள் அரசியல் களத்தில் இருந்தால் தான் 4 பேர் வருவாங்கன்னு நினச்சாங்களோன்னு தெரியல. சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை இல்லை அவங்களுக்கு ஆதரவாக பேசுகிற மாதிரி பேசி அந்த அம்மாவை அந்த அளவுக்கு அசிங்கமாக பேசியிருக்கிறான். ஏன்னா நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு 60 வயசு கிட்டத்தட்ட ஆயிடுச்சு. நம்மளுக்கு ஒரு 42 வயசு ஆகிறது. ஸோ எனக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அக்கா சீனியர் தான் எந்த விதத்தில் பார்த்தாலும் சரி. அந்த மாதிரி ஆட்களை இந்த வார்த்தை கொண்டு பேசலாமா? என்ன வார்த்தை பேசினா பார்த்தீங்களா இல்லையா? நாய் வலை நிமித்த முடியாதுன்னு குஷ்பு அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஆனால் நாயை குழப்பாட்டி நடு வீட்டில் வச்சாலும் அது ஆய்த்தின தான் போகுமா? இதை ஏன் சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கு வந்து 2 கவர்னர் பதவி கொடுத்தாங்களாம். காவல்துறையினருடைய மதிப்பு மரியாதையாக இருந்தாலும் சரி, மக்கள் தருகின்ற மதிப்பு மரியாதையாக இருந்தாலும் சரி, கும்முன்னு வீடு கொடுத்துருந்தாலும் சரி, அதெல்லாம் விட்டுப்புட்டு நான் அரசியல் களத்தில் தான் வருவேன் என்று சொல்லிவிட்டு நாயை குழப்பாட்டினாங்களாம், நடு வீட்டில் எதுவுமே கொண்டு போய் வச்சாங்களாம் பிஜேபியில், அது மீண்டும் ஆய்த்துண்ண வந்துடுச்சு அப்படின்ற மாதிரி அரசியல்லாம் வேணாம்மா, நீ நல்லா உழைச்சிட்ட, உனக்கு கவர்னர் பதவி தரேன்னு சொல்லிட்டு கொண்டு போய் வச்சாலும் மீண்டும் நாய் மாதிரி இங்கே வந்துடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு சித்தரிக்கிறான் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி. இது பொது தளத்தில் பேச வேண்டிய வார்த்தையாக இது? இல்லை சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கும் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களுக்கும் என்ன தொடர்பு இருக்குது? குடும்ப பகையா? அரசியலில் கொள்கை நிலைப்பாடு தானே மாறி போயிருக்குது. அரசியலில் கொள்கை நிலைப்பாடு மாறி போயிட்ட பிறகு கொள்கை அளவில் விமர்சிக்க வேண்டும். அதை விட்டு விட்டு தனி மனித தாக்குதல் நடத்துகிறான், இது நியாயமாக இருக்குமா? அதை விட ரெண்டாவது ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான் பாருங்க, சத்தியமாக இவன் தாய் வயிற்றில் தான் பிறந்தானா இல்லை, ஐயோ இவனை என்ன சொல்கிறதுன்னு எனக்கு ஒன்றுமே புரியல. என்ன வார்த்தைன்னு கேட்குறீங்களா? நம்ம அண்ணாமலை அவர்கள் வந்து நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் பிரச்சாரம் செய்கின்ற வேனில் ஏறினாராம். அந்த தருணத்தில் அண்ணாமலை அவர்கள் வந்து அக்கா எவ்வளோ வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்களாம். நம்ம தமிழிசை சவுந்தரராஜன் அக்காவை பொறுத்த வரைக்கும் நான் வந்து 1 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன், ஆனால் தம்பி வந்து வண்டியில் ஏறிட்டார், இனிமேல் 2 லட்சத்துக்கு மேலாக வாக்கு வித்தியாசத்தில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்களாம். அப்போது இதை போகிற போக்கில் ஒரு வார்த்தையை போட்டு போவான் பாருங்க, நான் வண்டியில் ஏறினதை சொன்னேன் அப்படின்னு. அப்படின்னா என்ன அர்த்தம் அந்த இடத்துல? நம்மளால் விளக்கம் அளிக்க முடியுதா இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி பேசின வார்த்தையை வச்சுக்கிட்டு? அதுலேயும் கடைசியில் ஒரு வார்த்தை, அதாவது ஒவ்வொரு வேட்பாளரும் தான் வெற்றி பெறுவேன் என்று பொதுமக்கள் பேசுவதாக இருந்தாலும் சரி, இவ்வளோ வாக்குகள் வாங்குவேன் என்று சொல்வதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மக்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்துவது, தான் கொண்டிருக்கின்ற நம்பிக்கையை வெளிப்படுத்துவது. அப்படிதான் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் பொதுவெளியில் வந்து நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாங்க. அண்ணாமலை வந்ததுனால மக்கள் ஆதரவு கூடி போச்சு, நான் 1 லட்சம் இல்லை 2 லட்சத்தில் ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்லி தன்னுடைய நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறாங்க. அப்படி நம்பிக்கையை வெளிப்படுத்தினதுக்கு வாயில் என்ன தூக்கி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி கேட்குறான்னா, இவன்லாம் ஒரு மனுஷனா?
சரி, இவனுக்கு எதிராக திமுகவில் இருக்கிறவங்கெல்லாம் பெண்ணின போராளியெல்லாம் என்ன கருத்து தெரிவித்தாங்க அப்படின்னு தேடி பார்க்கின்ற போது யாரும் கருத்து தெரிவித்த மாதிரி தெரியல. ஏற்கனவே இவன் கட்சியில் சேர்த்த பிறகு பெரிய பிரச்சனையை கிளப்புனான். இவனை ஏன்டா மீண்டும் சேர்த்தீங்க அப்படின்னு சொல்லி தான் கேள்வியெல்லாம் எழுப்புனாங்க. ஆனால் திமுக வருகின்ற ஒவ்வொருத்தனும் அப்படி தான். ஏற்கனவே சைதை சாதிக்குன்னு ஒருத்தன் குஷ்பு அவர்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டபடி பேசிவிட்டு ஏற்கனவே மகளிர் உரிமை ஆணையமானது வழக்கு பதிவு செய்து டெல்லி வரைக்கும் போய் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்துட்டு வந்தவனுங்க மீண்டும் அப்படி தான் பேசுகிறான்னு வச்சுங்களேன். ஆனால் இதே பிஜேபிலேருந்து யாராவது ஒரு வார்த்தை இல்லை, நம்ம அமித்ஷா பொறுத்த வரைக்கும் இப்படி சைகை காட்டிட்டார், அது தப்பு தான், நாமளே கண்டிச்சிருந்தோம். ஆனால் இவனுங்க இந்த மாதிரி வார்த்தையெல்லாம் பேசி நம்ம அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக இருக்க வேண்டியதே கிடையாது. புரியுதா? திமுகவில் யாருமே பெண்ணின போராளிகள்னு சொல்லிவிட்டு இனிமேல்ட்டு பொது வெளியில் வந்து வாதாடினாங்கன்னு வச்சுங்களேன். ஏன் தமிழிசை சவுந்தரராஜனை அன்னைக்கு சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் எவ்வளோ ஆபாசமாக பேசினா ஒரு வார்த்தை நீங்கள் திறந்து அவனுக்கு கண்டனத்தை பதிவு செய்தீங்களா? இன்னைக்கு மட்டும் வந்து கூவுறீங்களே, உங்களுடைய கூவுதல் ஒட்டுமொத்தமாக உள்நோக்கம் கொண்டதாகத்தானே இருக்குது அப்படின்னு மக்களே வந்து பார்த்தீங்கன்னா காரி துப்பி போடுவாங்க. அதனால் இனிமேல் நம்ம கனிமொழி அக்கா மற்றவங்க யாருமே வந்து பாஜக ஏதாவது பெண்களுக்கு எதிராக தவறான செயல்களை செஞ்சிட்டாங்கன்னா குரல் கொடுக்கவே கூடாது. தார்மீக உரிமையை இழந்துடுறாங்க. எந்த கட்சிக்காரன் பெண்ணுக்கு எதிராக பேசியிருந்தாலும் சரி அவங்க குரல் கொடுக்கணும். சில கட்சிக்காரங்க செஞ்சிட்டா மட்டும் மெழுகு வெத்தி ஏந்திக்கிட்டு பேரணி போகிறதெல்லாம் கிடையாது. அதனால் வலி என்பது அனைவருக்கும் சமம். அதனால் அந்த வலியை உணர்ந்திருக்க வேண்டும் திமுக இருக்கக்கூடிய பெண்ணின போராளிகள், நடிகர் நடிகர்கள்லாம். ஆனால் எங்கே போனாங்கன்னு தெரியல அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை விமர்சனம் பண்ணுகின்ற போது. ஆனால் தேசிய மனித உரிமை ஆணையத்தினுடைய மகளிர் அணி உறுப்பினராக இருக்கக்கூடிய குஷ்பு அவர்கள் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தியை பொறுத்த வரைக்கும் மனநோயாளி, திமுகவினரை குஷிப்படுத்துவதற்காக இந்த மாதிரி மனநோயாளியை மீண்டும் கட்சியில் சேர்த்துட்டாங்க போல இருக்குது. இது திமுகவே இந்த மாதிரி பேச வச்சு ரசிக்குது போல இருக்குது, அதனால தான் அந்த கட்சிக்கு தேவை போல இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு இவன் அக்கா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களை வந்து தரைக்குறவாக பேசியிருக்கான். இவன் பேசின விஷயத்தை ஏற்கனவே மகளிர் உரிமை ஆணையத்துக்கு நான் தகவல் தந்துட்டேன், புகார் அளிச்சிட்டேன். ஆனால் இவன் மீது வழக்கு தொடுத்து பெண்களிடம் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று நான் பாடம் எடுப்பேன், சும்மாலாம் விட்டுற மாட்டேன், கட்சி விட்டு நீக்கினாங்க, மீண்டும் இவனை சேர்த்துட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். தேசிய மனித உரிமை ஆணையம் என்றால் இவங்க பயப்படுறது கிடையாதுங்க. திமுகவிலேருந்து பல பேர் இப்படி பேசியிருக்கின்ற போது அவங்களுக்கு எதிராக ஏற்கனவே ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்திருந்தாங்கன்னு வச்சுங்களேன், சத்தியமாக தேசிய மனித உரிமை ஆணையம் என்று சொல்லுகின்ற போது பயம் வந்திருக்கும். அதோட பாஜகவினர் மீது நம்ம கடுமையான கருத்தை தெரிவித்தோம், பா அவங்க வச்சாங்க பாரு ஆப்பு, வாயை திறந்து அவங்கள பற்றி பேசவே கூடாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி ஒரு பெரிய நடவடிக்கை எடுத்தாங்கன்னு வச்சுங்களேன், இன்றைக்கி தொடர்ச்சியாக எந்த மாதிரியான அவமதிப்புகள் அரங்கேறி இருக்காது. இப்போ குஷ்பு அவர்களை பொறுத்த வரைக்கும் நாய் வாலை நிமித்த முடியாது, அப்படி தான் இருக்கிறாங்க எப்போதுமே திமுகவில் அப்படின்னு சொல்லிவிட்டு வந்து மன்னிப்பு எழுதி கொடுத்தா விட்டுடுறாங்க. ஆனால் பொது வெளியில் வந்த பிறகு மீண்டும் தப்பு தப்பாக பேசுகிறான்.
சரத்குமார் அவர்கள் பிஜேபி கட்சியில் தன்னுடைய கட்சியை இணைக்கிறாரு. அது தொடர்பாக அவங்க மனைவியை எழுப்பி 2 மணிக்கு வந்து கருத்து கேட்டாராம் சரத்குமார் அவர்கள். அதை சொல்லும்போது எவ்வளோ ஆபாசமாக சொன்னான் தெரியுமா? அதுக்கே வந்து ராதிகா சரத்குமார் அவர்களாக இருந்தாலும் சரி, குஷ்பு சுந்தர் அவர்களாக இருந்தாலும் சரி, இந்த சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி எதிராக கொதித்து எழுந்தாங்க. ஆனால் அப்போது என்ன நடவடிக்கை எடுத்தாங்கன்னு தெரியல. நாம் சொன்ன மாதிரி மீண்டும் இவன் மீது ஒரு பெரிய நடவடிக்கையை நம்முடைய ராதிகா சரத்குமார் அவர்களை ஆபாசமாக பேசும்போது எடுத்திருந்தாங்கன்னா இந்த முறை இவன் பேசியிருக்க மாட்டான், வாய் மூடி சும்மா இருந்திருப்பான்.
பாஜக ஆனது அமித்ஷாவுக்கு எதிராக குரல் கொடுத்தவங்க இன்றைக்கி தமிழிசை சவுந்தரராஜனுக்கு ஆதரவாக களத்தில் இறங்கணும். அமித்ஷாவுக்கு எதிராக மட்டும் குரல் கொடுத்து விட்டு அக்கா தமிழிசை சவுந்தரராஜனுக்கு எதிராக சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பேசுகின்ற வார்த்தைக்கு மௌனம் காத்தாங்கன்னு வச்சிங்களேன், நீங்கள் பிஜேபியை எதிர்க்கின்ற மனநிலையில் இருக்கீங்க, உள்நோக்கத்துடன் இருக்கிறீங்க அப்படின்னு அர்த்தமாகும். அதனால் நம்முடைய மாரிதாஸ் அவர்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா சிவாஜி கிருஷ்ணமூர்த்திக்கு எதிராக தன்னுடைய கண்டனத்தை பதிவு செய்ய வேண்டும். இல்லைன்னா திமுக திருந்தாது. அதாவது திமுக தலைமைக்கு தெரிந்து தான் இவன் பேசுகிறானா அப்படின்னு கேட்கின்ற போது அப்படி தெரிந்துலாம் பேசலை, ஆனால் பேசிவிட்ட பிறகு தெரியுது இல்லை, அதுக்கப்புறம் ஒரு பெரிய நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா திமுக பொறுத்த வரைக்கும் கடமை, கண்ணியம், கட்டுப்பாடுன்றாங்க. ஆனால் அந்த கட்டுப்பாடும் திமுக இருப்பது போல தெரியல, கண்ணியமும் இருப்பது போல தெரியல, கொள்கை பேசி கட்சியை வளர்க்க வேண்டும் என்ற கடமையும் இல்லை. ஆனால் மேடையில் ஏறிக்கிட்டு காசு கொடுக்குறாங்க, எதிர்க்க இருக்கிறவங்க கைத்தட்டி ரசிக்கிறாங்க அப்படின்ற ஒரே எண்ணத்துக்காக வரைமுறை இல்லாமல் இவன் பேசி தொலைக்கிறான். அதனால் திமுக பொறுத்த வரைக்கும் அண்ணா காலத்து, கலைஞர் காலத்து, கலைஞர் காலத்தில் கூட எந்த மாதிரியான ஆபாச வார்த்தைகள் அதிகமாக அரங்கேறியது. கலைஞர் என்று சொன்னால் இந்திரா காந்தி அவர்கள் அவங்க என்ன சொன்னாங்கன்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதனால் சிவாஜி கிருஷ்ணமூர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா திமுகவில் இருக்க தகுதி அல்ல. எத்தனையோ பெருந்தலைவர்கள் இப்போதும் இருக்கிறாங்க, பேச்சாற்றல் பெற்றவர்களும் இருக்கின்றாங்க, ஆ ராசா போன்றவங்கள்லாம் அதி மேதாவிகள்லாம் இருக்கிறாங்க. அதுக்கு இடையில் இவன்லாம் எதுக்கு அப்படின்ற கேள்வி எழுகிறது. பாஜகவினரை அசிங்கப்படுத்துவதற்கா அப்படின்ற எண்ணமும் இருக்கிறது. மீண்டும் அக்கா தமிழிசை விவகாரமானது விஸ்வரூபம் எடுத்திருக்கிறது. சரி, இது எப்படி போக போகுது என்று பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி.